கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி, இந்த பிரச்சனை நிறைய பேர் சொல்கிறீங்க. முக்கியமாக பெண்களுக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்கள் போஸ்டர், தூங்கக்கூடிய போஸ்டர் வந்து வேற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் மசில் ஸ்பேசம் இருக்கலாம். ஸோ இதனால் ஸ்ட்ரெயின் அதிகமாகிட்டு நமக்கு வலி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா டீஹைட்ரேஷன் கண்டிஷன் இருக்கும். அதாவது வறண்ட தன்மை, கழுத்து பகுதியில் எலும்புகளுக்கு இடையில வந்து ஒரு வறண்ட தன்மை இருக்குது. இது எல்லாமே இருக்கக்கூடிய உணவு எதங்க சாப்பிடலாம் அப்படின்னா நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா கத்தரிக்காய். இந்த கத்திரிக்காய் பொறுத்த இதுக்கு முன்னாடி சொன்ன வழிமுறைகளும் ஃபாலோ பண்ணிவிட்டு அதனுடைய இந்த சுண்டைக்காயும் பூண்டும் நல்லெண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இது தினமும் சாப்பிட்டாலும் நல்ல பலன் தரக்கூடியதுன்னு சொல்லலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya Siddha physician. கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி, இந்த பிரச்சனை நிறைய பேர் சொல்கிறீங்க. முக்கியமாக பெண்களுக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு தோள்பட்டை வலி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு மெனோபாஸ் ஸ்டேஜ் ஒரு பெண் கடந்து இருக்காங்க, ஒரு நாற்பத்தைந்து வயதை கடந்து இருக்காங்கன்னா பேசிக்காகவே உடலில் கால்சியம் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் என்னென்னா உடல் முழுவதும் தாங்க முடியாத ஒரு வலி இருக்கிறது, நரம்பு வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு வலி தெரிகிறது, கழுத்து பகுதி மற்றும் தோள்பட்டையில் அதிகமான வலி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். இந்த கண்டிஷனில் கழுத்து எலும்பு தேய்மானம் அப்படின்ற ஒரு பிரச்சனை நாளடைவில் இது என்ன ஆகும்னா இந்த வலி தோள்பட்டை வரைக்கும் நமக்கு பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ தோள்பட்டையில் இருக்கக்கூடிய வலி என்ன ஆகும்னா அப்படியே கை விரல்கள் வரைக்கும் மறந்து ஒரு மாதிரி மறுத்து போகிற ஒரு உணர்வு, தாங்க முடியாத கழுத்து வலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கழுத்து பகுதியில் ஏற்படக்கூடிய வலிகள், தோள்பட்டை வலி, இது நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டு கைகள் கை விரல்களில் ஒரு மாதிரி மறுத்து போகிற உணர்வு இருந்தால் இதை எப்படி சரி செய்யலாம், இல்லை இதற்கு நிரந்தரமாக ஒரு நிவாரணம் நமக்கு வேணும், குணம் பெறணும் அப்படின்னா இதற்கு அறுவை சிகிச்சை முறை தான் சிறந்ததா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டும் நிறைய பேருக்கு இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷனில் ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி ஸ்டேஜில் அந்த கழுத்து வலி இருக்கோ அதற்கேற்ற சிகிச்சைகள் நமக்கு எடுக்கணும். சிலருக்கு ஜென்ரலாக வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்கிறதுனாலையோ இல்லை டிரைவிங் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஸோ போஸ்டர், தூங்கக்கூடிய போஸ்டர் வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் மசில் ஸ்பேசம் இருக்கலாம். ஸோ இதனால் ஸ்ட்ரெயின் அதிகமாகிட்டு நமக்கு வலி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா டீஹைட்ரேஷன் கண்டிஷன் இருக்கும். அதாவது வறண்ட தன்மை, கழுத்து பகுதியில் எலும்புகளுக்கு இடையில வந்து ஒரு வறண்ட தன்மை இருக்கிறது, மூட்டுக்களில் ஒரு வறண்ட தன்மை ஏற்படுறது. இதனால தான் நம்ம நிறைய பேருக்கு பார்த்தோம்னா உடலில் இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து குறைஞ்சிருக்கும். ஸோ சைனோவியல் ஃப்ளூயிடு குறைஞ்சிருக்கிறதுனாலையும் ஒரு வறண்ட தன்மை ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி காரணங்களாலேயோ இல்லை கழுத்து இடையில இருக்கக்கூடிய டிஸ்க், இன்டர் வெர்டிபிரல் டிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வெர்டிப்ரா, அதாவது முதுகு தண்டு வடம் இருக்குன்னா அது வந்து வெர்டிப்ரா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு இடையில இருக்கக்கூடிய டிஸ்க் ஒரு ஸ்பாஞ்ச் லைக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது என்ன பண்ணுன்னா கொஞ்சம் பல்ஜாக இருக்குது அப்படின்னா, ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்குது, கொஞ்சம் பல்ஜாக இருக்குது அப்படின்னா சைடில் வரக்கூடிய, அதாவது பக்கவாட்டில் வரக்கூடிய நரம்புகளை அழுத்தம் ஏற்பட்டு, ஸோ நரம்புகளை அழுத்தும் பொழுது நமக்கு தோள்பட்டை வலி ஏற்படலாம். அதை தொடர்ந்து நமக்கு வலி கை வரைக்கும் பரவுது, ஆர்ம்ஸ் அண்ட் ஃபோர் ஆர்ம்ஸ், கை விரல்கள் வரைக்குமே நமக்கு அதிகமான வலி வந்து ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இதனோடு சேர்ந்து மறுத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வும் நமக்கு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா ரொம்ப சிம்பிளாக இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது சின்ன சின்ன எக்ஸசைஸ் முதல்ல பண்ணணும். ஸோ கழுத்து மற்றும் தோள்பட்டைக்கான வலிகளை குறைக்கக்கூடிய சின்ன உடற்பயிற்சிகளோ, சின்ன சின்ன உடற்பயிற்சிகளோ அல்லது யோகாசன பயிற்சிகளோ நம்ம பண்ணலாம். ஸோ இதுக்கு பேசிக்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் நம்ம சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது, யோகா பயிற்சிகள் பண்ணும்பொழுது கழுத்து வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைந்து வருவது நல்லாவே தெரியும். உணவு முறையை பொறுத்த வரைக்கும் கால்சியம், புரோட்டீன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தோம்னா மெக்னீசியம், ஜிங்க் இது சார்ந்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் எடுக்கணும். சரி, இது எல்லாமே இருக்கக்கூடிய உணவு எதங்க சாப்பிடலாம் அப்படின்னா நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா கத்தரிக்காய். இந்த கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளை வலிமை சேர்க்கக்கூடியது, எலும்புகளில் வந்து ஒரு ட்ரைனஸ் இருந்துச்சுன்னா அதை போக்கக்கூடியது, எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. ஏன்னா இதில் அதிகமான கால்சியம் சத்துக்கள் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம், ஜிங்க் மற்றும் நமக்கு உடலுக்கு தேவையான விட்டமின்ஸ் இதுவுமே கத்திரிக்காயில் அதிகமாக இருக்குது. இது வந்து வாரம் மூன்று நான்கு நாட்களாக நாட்களுக்கு நம்ம வந்து சாப்பிடலாம். ஸோ கத்திரிக்காய் வந்து உணவில் அதிகமாக சேர்த்துட்டு வரும்போது எலும்புகளுக்கு ரொம்ப வலிமை சேர்க்கக்கூடியதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் சுண்டைக்காய், கொத்தவரங்காய், ஸோ இந்த மாதிரி காய் வகைகளை உணவில் நிறைய சேர்த்துக்கணும். இதில் முக்கியமாக நம்ம சொல்ல போகிறது பிரண்டை. இந்த பிரண்டை அப்படின்னு சொல்கிறது எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி எலும்பு தேய்மானம், கழுத்து பகுதி, தோள்பட்டை பகுதியில் இருக்கக்கூடிய வலிகளை சரி செய்கிறதுக்கு பிரண்டை நமக்கு பயன்படுது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பிரண்டை அப்படின்னு சொல்கிறது சித்த மருத்துவத்தில் பிரண்டை சூரணம் கிடைக்கும், பிரண்டை வடகம் அப்படின்ற மெடிசன் கிடைக்கும், பிரண்டை உப்பு நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசனாக பார்த்தோம்னா பிரண்டை உப்பு கொடுத்துட்ருக்குறோம். இந்த பிரண்டை உப்பு அப்படின்னு சொல்கிறது நிறைய மூலிகைகளில் இருந்து உப்புகளை மட்டும் தனியாக பிரிச்செடுத்து அதனோட பிற மூலிகைகளை சேர்த்தோ மருந்துகளை சேர்த்தோ இல்லை இந்த உப்பை மட்டும் தனியாக எடுக்கும்போதோ அவ்வளவு சத்துக்கள் நம்ம உடலில் கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு தாவரத்துலேருந்து சத்துக்களை தனியாக பிரிச்சு அடித்து சித்தர்கள் வந்து அழகான ஒரு வழிமுறையை சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ஒன்று தான் இந்த பிரண்டை உப்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரண்டை உப்பு அப்படின்னு சொல்கிறது கொஞ்சமாக ஒரு மிளகு அளவு எடுத்தாலே போதும். மிளகளவு நெய்யில் கலந்து சாப்பிட்டுட்டு வரணும். இதை வலி இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூரணத்தோடு கலந்தும் நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா பூனைக்காளி சூரணமோ இல்லை கல்ப சஞ்சீவி சூரணம், குறுந்தொட்டி சூரணம், இந்த மாதிரி சூரண வகைகளில் இந்த பிரண்டை உப்பை கலந்து நம்ம கொடுக்கும்பொழுது கழுத்து, தோள்பட்டை வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளுக்கு, மூட்டுக்கல்ல வலி வீக்கம் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு பிரண்டை உப்பு பயன்படுது. ஸோ தினமுமே பிரண்டையை வந்து உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா கழுத்து எலும்புகளோ இல்லை உடலில் எலும்புகள் சம்பந்தப்பட்ட வலிகள் குறையிறதுக்கும் நமக்கு பிரண்டை உதவுது. அதே மாதிரி தான் எள்ளு, கருப்பு எள்ளு. ஸோ இந்த கருப்பு எள்ளை உணவில் நம்ம சேர்த்துக்கணும். தினமுமே இந்த கருப்பு எள்ளு ஒரு பத்துலேருந்து பதினைந்து கிராம் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லை கருப்பட்டியோடு சேர்த்து நம்ம உருண்டை மாதிரி செய்து சாப்பிடலாம், இல்லை பொடி மாதிரி செய்து சாப்பிடலாம். உணவில் சமைப்பதற்கு நல்லெண்ணெய் சேர்த்து சமைக்கும் பொழுது இந்த மாதிரி எலும்புகள் சம்பந்தப்பட்ட வலி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எலும்புகள் சம்பந்தப்பட்ட வலி சரியாகிறதுக்கு இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொன்ன காய்கறி வகைகளையும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி தான் இந்த பிரண்டை மற்றும் இந்த வலம்புரிக்காய், சிற்றாமணக்கு எண்ணெய், இதில் இது எல்லாமே பயன்படுத்தி இதில் முக்கியமாக துளசி இலைகளும் துளசி விதைகளும் அரைத்து இதில் நம்ம சேர்க்கணும். இந்த ஆயில் ப்ரிப்ரேஷனுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இது எல்லாமே சேர்த்து நல்லெண்ணெயோடு காய்ச்சி அந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா கழுத்து மற்றும் தோள்பட்டை வலிகளை சரி செய்கிறதுக்கு இது நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். ஸோ எங்கெல்லாம் நமக்கு உடலில் வலி இருக்கும், ஒரு சிலருக்கு பேசிக்காகவே இது வந்து மசில் ஸ்பேசம்ங்க, எலும்புகள் சம்பந்தப்பட்டு இந்த வலி வரல, தசைகள் வந்து இறுக்கம் அடைந்து இருக்கிறதுனால வரக்கூடிய வலி அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த ஆயில் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இரவு நேரத்தில் தூங்கும்போது அந்த பில்லோஸ் நம்ம தலையணை எப்படி வைத்து படுக்கிறோம், ஸோ இந்த பொசிஷன், இந்த போஸ்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்கிறோன்னா கழுத்துக்கு ரெஸ்ட் கொடுத்து பின்னாடி சாய்ந்த மாதிரி உட்காரணும். ஸோ இதுவும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ரொம்ப தூரம் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணுறோம் அப்படின்னாலும் அதை சரி செய்கிறதுக்கான வழிமுறையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி இருக்குன்னா இன்னும் முக்கியமாக சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதில் கீரை வகைகள், ஸோ இந்த கழுத்து எலும்பு வலிமையாக இருப்பதற்கு கீரை வகைகள் ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் கீரை வகைகள் அப்படின்னு சொல்லும்போது புளியாரை கீரை உணவில் சேர்த்துக்கணும். இந்த புளியாரை கீரை அப்படின்னு சொல்கிறது இது ஒரு காயக்கற்ப மருந்து. ஸோ புளியாரை பொடி மட்டுமே சாப்பிடும் பொழுதோ இல்லை சில சித்த மருந்துகள் ஃபாலோ பண்ணும்போது புளி சேர்க்காம சாப்பிடுங்க, புளி நீக்கி பத்தியம் இருந்து இந்த நோயை குணப்படுத்தணும் அப்படின்ற சில கண்டிஷன் இருக்கும்போது அந்த மாதிரி சமயங்கள்லாம் நம்ம புளியாரை கீரையை வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். இல்லை நம்ம வேறு எந்த ரூபத்தில் நம்ம வந்து புளி வேணுமோ அந்த இடத்துல இந்த புளியாரை கீரையை பயன்படுத்தலாம். இந்த புளியாரை கீரை கழுத்து சம்பந்தப்பட்ட வலிகளுக்கோ இல்லை எலும்புகள் சம்பந்தப்பட்ட வலிகளுக்கோ இதை வந்து சரியாக்கணும் அப்படின்னா இந்த புளியாரை கீரையை பொடி மாதிரியோ இல்லை கடையல் மாதிரியோ நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். வாரம் இரண்டு மூன்று முறை சாப்பிடணும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம்னா நமக்கு சுண்டைக்காயை நல்லெண்ணெயில் வறுத்து சாப்பிட்டுட்டு வரணும். எப்படின்னா இந்த சுண்டைக்காய் பச்சை சுண்டைக்காயை நசுக்கிட்டு நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இதனோட ஒரு நாலு பல் பூண்டு இதனோட சேர்த்து வதக்கி எடுத்துக்கணும். ஸோ இந்த நான் இதுக்கு முன்னாடி சொன்ன வழிமுறைகளும் ஃபாலோ பண்ணிவிட்டு அதனோடையே இந்த சுண்டைக்காயும் பூண்டும் நல்லெண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இது தினமும் சாப்பிட்டாலும் நல்ல பலன் தரக்கூடியதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி இருக்குது இல்லை நர்வ் கம்ப்ரெஷன் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கு இந்த இந்த மருத்துவ முறையே போதுமானது. இதை தாண்டி உங்களுக்கு கழுத்து வலியோ இல்லை தோள்பட்டை வலிக்கு மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.